விஜய் இது படமே நல்லா இல்லைனா கூட 1.5 மாதம் நெட் புக்கிங் ஆகிடும். அதனால் விஜய் வந்து ஒரு மாசு, தனி மாஸ். என்னுடைய வயசுக்கு என்னுடைய அனுபவத்துக்கு நான் சினிமா ஃபீல்டு நான் 42 இயர்ஸ் இருந்திருக்கேன், நல்லா சம்பாரிச்சேன். விஜயால தான் சார், விஜய் படம் போட்டால் நாங்கள் ஒரு டார்கெட் பண்ணிவிடுவோம். அஜித்னா ஒரு படம் நல்லா இருக்குதான்னு முதல்ல பார்ப்போம். தலைது நல்லா இருந்தால் ஓகே, விஸ்வாசம் படம்லாம் நல்லா சம்பாரிச்சோம். விஜய் இது படமே நல்லா இல்லைன்னா கூட அந்த முகத்துக்காக ஜனங்க எந்த மூலையில இருந்தாலும் நெட் புக்கிங் ஆகிடும்.
இப்போ சமீபத்துல இவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்குல்ல சார், இதெல்லாம் அவரோட அரசியல் வாழ்க்கையை பாதிக்குமா?
எந்த வகையில் அவருக்கு எந்த பாதிப்பும் வராது. ஒரு மனுஷன் நல்ல ஒரு ரொம்ப பொறுமைசாலி, பொறுமை தான் கடலன்னு பெரிதுன்னுவான். அது மாதிரி வாழ்க்கையிலையும் ஜெயிப்பார், அரசியல்லையும் ஜெயிப்பார், சினிமாலையும் ஜெயிப்பார். இவருக்கு வயசே விஜய் கிடையாதுங்க. இன்னும் 10 வருஷம் பொறுத்து அவர் வந்தாருன்னா கூட விஜய் ஜனங்க விருப்பம். ஏன்னா சின்ன பசங்க பேரன் சொல்கிறான், பா ஓட்டு போடும் போது விஜய்க்கு போடு, விஜய் அங்கிள் தவிர யாருக்கும் போடக்கூடாது. நான் இப்போ விஜய்க்கெல்லாம் நம்ம எங்கே இது வரைக்கும் போட்டிருக்கோம், சினிமாவில் சந்திச்சுக்கிறேன், நல்லா சம்பாரிச்சேன். விஜயால் வந்து நான் குறவே சொல்லவே மாட்டேங்க. அவர் பேச பார்க்கணுன்னா வயசான கெழுவி கூட சினிமாவில் வந்து நிற்பாங்க. லேடிஸ் ரொம்ப விரும்புவாங்க விஜய் படத்தை. அந்த மாதிரி விஜய்க்குன்றது ஒரு மாசு தனிங்க, எல்லாரும் கூட கம்பேர் பண்ண முடியாது.
ஸோ இந்த பிரச்சனையை வந்து அவரோட கெரியர்ல ஒரு பிளாக் மார்க்கா இருக்குமா? மக்கள் மீண்டும் அவர் வந்தா சப்போர்ட் பண்ணுவாங்களா?
இப்போ வந்துங்க அவர் இந்த பிரச்சனை வந்த பிறகுதான் அவர் அதிகமான ஒரு பற்றுக்கு போயிட்டார். இது வந்தது அவருக்கு தாங்க நல்லது. அவர் ஜனங்க செத்துட்டாங்க, அது ஒரு வருத்தம், நான் கூட தான் வருத்தப்படுறேன், அது எந்த ரூபத்தில் நடந்ததோ. ஆனால் அதுக்கு பிறகு ஜனங்க ஃபுல்லாக மாசு பார்த்தீங்கன்னா விஜய் பண்ணலைன்ற மாதிரி தான் ஜனங்க மத்தியில் பரவி இருக்குது. நல்ல ஒரு ஆச்சு, அவர் படத்திலே எல்லாரும் காப்பாற்றுற ஒரு ஆச்சு. சினிமாவில் பண்ணுற ஒரு போய் அவர் போய் நல்ல மனுஷன், அவர் சொந்த பணத்தில் ஜெயிச்சு வர பார்க்குறாரு, டொனேஷன் வாங்காத. அப்படியாப்பட்ட மனுஷன் போய் சார்னா வர வச்சு சாவடிப்பாரா? அதனால் விஜய் மேலே எந்த ஜனங்க நானே கூட சொல்ல மாட்டேங்க.
ஸோ மக்கள் அவரை இன்னும் ஒரு நட்சத்திரமா பாக்குறாங்களா இல்ல ஒரு தலைவரா பாப்பாங்களா?
யாருங்க அவர் பன்முக தன்மையோடு பார்ப்பாங்க, எந்த முறையிலையும் பார்ப்பாங்க. அவரை அரசியலுக்கு வந்தாலும் விஜய்.